திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளி கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தி பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விரவு கொங்கை நல் தடம் படிந்தும் கேவேடராகி கெளிறது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கி மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளி நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளி வேறு வேறுருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிர் இயல்பினதாகி ஏருடையீசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கை தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர்வில் பொறுவேடற்கு ஈந்த விளைவும் முக்கணியருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறி ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மை ஆண்டு கொண்டருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் எம்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் துறை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடங்காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன்னாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தின ஆகி வெண்காடு அதனில் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுறு சீர் நகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே. ஒலிதரு கைலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.